10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இதில் வந்து 168 கோடி ரூபா ரிவைஸ்ட் எஸ்டிமேட்டில் இந்த பூங்கா நடக்குது. இது ஜெயில் இடத்துல முதல்ல வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு போனார். வர டிசம்பருக்குள்ளே இதை முடித்து கொடுக்கணும், திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பார்த்துட்டு போகணும், வேறு ஒன்றும் இல்லை.
சார், டிசம்பருக்குள்ளே முடிக்கிற நிலைமையில ஃபுல்லாக காங்கிரீட் கட்டடமாக தான் இருக்குது. இன்னும் பூங்காக்கான ஏற்பாடுகள் எதுவுமே பண்ணாமல் இருக்கு.
அப்போது எல்லாம் முடிக்க டிசம்பர்னால் 4 மாதம் இருக்கும், பார்த்துடும் சார், பார்த்துடும்.
சார். அதேமாதிரி உள்ளாட்சி நிர்வாக நகராட்சியில் வந்து மாநகராட்சியிலையும் நகராட்சியிலையும் வந்து காலி பணியிடங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. இதை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறோமா?
காலி பணியிடங்கள் இப்பொழுது வந்து புதுசாக இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு 2500 பேர் எடுக்கிறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வச்சு 85% அந்த பரீட்சைக்கும் 85% பரீட்சைக்கும் 15% டைரக்ட் இன்டர்வியூக்குன்னு வச்சு இப்போ 2500 பேர் இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு 2500 பேர் RDMS பரீட்சை வச்சு எடுக்க போகிறோம். அதனால் விரைவில் எல்லாம் ஒரு ஒரு இன்ஜினியர்ஸு மற்ற உதவியாளர்கள் இருக்கிற டிராப்ஸ்மேனு எல்லாமே ஒவ்வொரு பகுதி பகுதியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு வாரம் 10 நாளில் அதை எடுப்போம், வந்துடும்.
சார், மாநகராட்சி கூட்டம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்தப்போ வெறும் 10 நிமிஷத்தில் 330 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இந்த தீர்மானங்களை செயல்படுத்துவீங்களா இல்லை ஏதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு?
தீர்மானம் நிறைவேற்றுறதே செயல்படுத்துறதுக்கு தானே சார், நிறுத்துறதுக்காக தீர்மானம் இல்லை.
இல்லை, 10 நிமிஷத்தில் 333 தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதோட உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியும்.
ஏற்கனவே அது இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் நீங்கள் 10 நிமிஷத்தில் 5 நிமிஷத்துனாலும் தீர்மானத்தை ஆராய்ந்து மக்களுக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றுவோம். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம்.
கட்டட வரைபட அனுமதிக்கு வந்து கட்டணங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து?
கட்டடம் இல்லையே, நேரடியாக இப்போ சென்னையிலலாம் 2400 ஆன்லைன்லேயே கொடுக்க சொல்லிட்டாங்க.
சார், ஆன்லைனில் 44 ரூபா அந்த கட்டணம் இப்போ வந்து 88 ரூபாயை அதிகரிச்சிருக்கு.
இல்லை, அது ஒவ்வொரு ஊரும் பதிச்சு அது கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் இப்போ ஆவடி போனீங்கன்னா 150 ரூபா இருந்தது ஆவடி பக்கம்லாம். ஒரே சீராக ஒரு நகரம், எந்த வளர்ந்த நகரம், கிரவுண்ட் ரேட் என்ன இருக்குது, கிரவுண்டு ரேட்டை எடுத்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வேல்யூ கிரவுண்ட் ரேட்டு கூட இருந்ததுன்னா கொஞ்சம் கூட இருக்கும். ஆகா 100 ரூபாய்க்கு மேலே இல்லை, சென்னையிலே 100 ரூபா தான், அதுக்கு மேலெல்லாம் இல்லை. அது ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வணக்கம்.
சார், கோவை மேயர் நாளை எலெக்ஷன் நடக்குது சார். நான் யாரை வந்து திமுக சார்பில் அறிவிக்க போறீங்க சார்?
முதலமைச்சர் கழகத் தலைவர் முதலமைச்சர் சொல்லணும், அவர் சொல்கிறது பார்த்து சொல்கிறேன், மத்தியானத்துக்கு சொல்கிறேன்.